கோடை வெப்பத்தை தணிப்பதற்காக சென்னை மெரினா கடற்கரையில் குவிந்த கூட்டம். சென்னையில் பலத்த மழை வரும் என்று அச்சுறுத்தல் எழுந்தாலும் மக்கள் குவிந்தனர். முன்னாள் முதலமைச்சர்கள் கலைஞர் நினைவிடத்திலும் ஜெயலலிதா நினைவிடத்திலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்தனர். அண்ணா நினைவிடத்தில் உள்ள அண்ணா அருங்காட்சியகத்திலும் கலைஞர் நினைவிடத்திலுள்ள அருங்காட்சியகத்திலும் கூட்டம் குவிந்தது. கலைஞர் நினைவிடத்தில் உள்ள அருங்காட்சியகத்தை இணையதளம் மூலம் பதிவு செய்துதான் பார்க்க முடியும் என்பதால் பலர் ஏமாற்றத்துடன் திரும்பினர். பதிவு செய்திருந்தவர்களும் காத்திருந்த சிலரும் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். அண்ணா நினைவிடத்தில் உள்ள அருங்காட்சியகத்தை தொண்ணூற்றி ஓரு வயதான ஓய்வு பெற்ற சப்-இன்ஸ்பெக்டர் ராமதாஸ் பார்த்து பரவசமடைந்தார். நடக்க முடியாத நிலையிலும் சக்கர நாற்காலியில் அண்ணா நினைவிடத்திலுள்ள அருங்காட்சியகத்தை பார்வையிட்ட அவர் காஞ்சிபுரம் தேர்தலில் அண்ணா போட்டியிட்ட போது உடன் பணியாற்றியவராம். காஞ்சிபுரம் சட்டமன்ற தேர்தலில் பேரறிஞர் அண்ணா தோல்வியுற்ற அதிர்ச்சியிலிருந்து ராமதாஸ் இன்னமும் மீளவே இல்லை. அண்ணா நினைவிடத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் கலைஞர், முரசொலி மாறன் இன்ன பிறர் படங்களுடன் எம். ஜி. ஆர். படங்களும் ஆங்காங்கே இடம்பெற்றிருந்தன. அந்த அருங்காட்சியகத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் புகைப்படமும் அண்ணாவை சந்தித்த போது எடுக்கப்பட்டிருந்தது இடம்பெற்றிருந்தது. நினைவிடத்தில் அவரது வைர வரிகள் அவரது கையெழுத்துக்களுடன் பொறிக்கப்பட்டிருந்தன. கடற்கரையில் குழந்தைகள் வண்ண வண்ண ராட்டினங்களில் அமர்ந்து சுற்றி களிப்படைந்தனர்.
கை காட்டுறா. மேலே கை தூக்கி காட்டு.
இந்தா இந்தா, நான் ஒண்ணு சுத்துறேன், நீ ஒண்ணு சுத்து. சுத்து சுத்து, வேகமா சுத்து. இன்னுமா சுத்திட்டு இருக்கிறா? இந்த படு படு படு, இறக்கி சாப்பிட்டு அப்புறமா சுத்து. பசி எடுக்குது.